ஸ்ரீ ராமகிருஷ்ண ஸ்தோத்திரம். ஓம் ஹ்ரீங் ரிதம் த்வமச்சலோ குணஜீத் குணேட்யः நக்தம் திவம் சகருணம் தவ பாதபத்மம் மோகம் கஷம் பகுவிதம் நபஜி யதோ அகம் தஸ்மாத் த்வமேவ சரணம் மம தீனபந்து. பிரணவ மந்திரத்தின் வடிவமாகிய ஓம் ஆகவும், சக்தி பீஜ மந்திரத்தின் வடிவமாக உள்ள ஹ்ரீம் ஆகவும், இந்த உலகத்தை நடத்தி செல்லுகின்ற நியதியான ரிதம் ஆகவும் நீயே இருக்கிறாய். அசைவிலா பரம்பொருளே, சத்தும் ரஜஸ் தமஸ் ஆகிய மூன்று குணங்களையும் கடந்தவன் நீ. எனினும் தெய்வீக குணங்களின் இருப்பிடமாக உள்ளாய். மோகத்தை மாய்க்க வல்ல உனது கருணை திருப்பாதார விந்தங்களை இரவு பகலாக வழிபட அது ஒழிந்தேன். இன்னும் எத்தனை எத்தனையோ தவறுகளை இழைத்தேன் நான். எனவே எளியவர்க்கு எளியவரான ஒரே புகழான இறைவனே, நீயே எனது அடைக்கலம்.